Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருமையான டேஸ்டியான ரொம்பவும் சிம்பிளான BeansFry தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இந்த BeansFry வந்து ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ்க்குள்ளே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பீன்ஸே வேணுன்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி பீன்ஸை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நல்ல சாம்பார் வச்சு இந்த BeansPoriyal வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக லெமன் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட இந்த BeansFry வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மறுபடியும் இதே போல செய்வீங்க. வாங்க இந்த டேஸ்டியான BeansFry எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. BeansPoriyal பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே கால் கிலோ பீன்ஸ் வந்து ஓரத்தில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு சைடில் இருக்கிற அந்த நரமையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் முழுசாக தான் பண்ண போகிறேன், கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப முத்தின பீன்ஸாக இருக்கக்கூடாது, பிஞ்சியாக இருக்கிற பீன்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து அஞ்சாறு பல்லு பூண்டை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. வாய்வு ப்ராப்ளம் இருந்தாலும் வாய்வு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையில் போட்டுக்கலாம். இடித்து வச்ச பூண்டையும் போட்டுக்கலாம். அடுத்து கால் கிலோ பீன்ஸையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே சுருள சுருள வதக்கிக்கோங்க. தண்ணி கொஞ்சமும் நமக்கு இந்த பீன்ஸுக்கு தேவைப்படாது. இப்போது அப்படியே மூடி போட்டு விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஒரு ஐம்பது சதவீதம் வந்து பீன்ஸ் நல்லா வெந்திருக்கு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டே மிளகாய்த்தூள் போட்டுறாதீங்க. மிளகாய்த்தூள் போட்டிங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து கருக ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம கடைசியாக இறக்குற டைமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மிளகாய்த்தூள் போட்டு பரட்டி விடணும்.
இந்த மாதிரி பீன்ஸ் ஃப்ரையில் மிளகாய்த்தூள் போட்டு பண்ணால் நல்லா இருக்குமா தானே பார்க்குறீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. சொன்னால் புரியாது, நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு புரியும். அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு விட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா தான் மிளகாய்த்தூள் கருகாமையே இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்ல டேஸ்டியான காரசாரமான BeansFry ரெடி. இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவுமே பிடிக்கும். நல்ல சூடான சாதத்தில் சாம்பார் ஊற்றி அப்படியே இந்த BeansFry வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. சிம்பிளாக ரசம் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஒரு தடவை மட்டும் இந்த BeansFry இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.